இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஆக்டிவிட்டிஸ் பற்றி, அதாவது அவர் ஈவினிங் வரமாட்டாருன்னோ, அவர் ட்ரிங்க்ஸ் அடிப்பாருனோ. இப்போ கூட அவர் ஏர்போர்ட் நடந்து வரும்போது ஒரு கவர் ஒன்று எடுத்துகிட்டு வர்றாரு. அவர் கையில் ஒரு பேக் இருக்கும், கூட ஜெகதீஷ் அண்ணா ரெண்டு மூணு பேர்லாம் நடந்து வருவாங்க, அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க. அவங்க கையில எல்லாம் கவர் இருக்கும். அதை வந்து எடிட் பண்ணி மார்க் பண்ணி ஒன்று ப்ரொமோட் பண்ணுறாங்க. என்னன்னா கவருக்குள்ள டியூட்டி ஃப்ரீலேருந்து சரக்கு வாங்கிட்டு போறாரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி அதை எடிட் பண்ணி அந்த வீடியோவை சர்க்குலேட் பண்ணுறாங்க. இது வாட்ஸ்அப் மூலியமாகவும் நிறைய சோஷியல் மீடியா மூலமாகவும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதாவது திருச்சி முடிஞ்ச உடனே திருச்சி டைம்லலாம் இது நடக்கலைங்க, நாகப்பட்டினமும் திருவாரூரும் போய் வந்தார்ல, ஆனால் அது கலைஞரோட ஒரு ஊருன்னு தெரியும். ஸோ அது முடிஞ்ச வந்தோடனே நிஜமாலே பதறிட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சோடனே இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றா ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மெயின் கேப்ஷன் சொல்கிறேன். அதாவது விஜய் நாகப்பட்டினம் பிரச்சாரம்லாம் முடிச்சு வந்தோடனே நெக்ஸ்ட் டே வர கேப்ஷன்ஸ் படிக்கிறேன் கேளுங்க. பொய் பிரச்சாரம் செய்த விஜய் அவர்கள், விஜய்க்கு எதுவுமே தெரியல, விஜய் பேசியது அனைத்தும் தவறு, அது அதுக்கான ஆதாரம் கிடையாது, தவறான தகவல்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸில் பெருசாக வருது. அதுவும் நியூஸ் சேனலில் டிபேட்டுக்கும் சரி நிறைய விஷயத்துக்கும், அதாவது டிபேட் மீன்ஸ் இந்த சன் நியூஸு, அதுக்கப்புறம் கலைஞர் செய்திகள், சன்னோட செய்திகள், இந்த மாதிரி சன் நெட்வொர்க்கை சேர்ந்த அனைத்து சேனல். அது மட்டும் இல்லாமல் நம்ம திமுக சைட்லேருந்து யாருக்கெல்லாம் பேமெண்ட் போதும் அந்த சேனல்கள் எல்லாமே இந்த மாதிரி நெகட்டிவ் டேக், அதாவது நெகட்டிவ் கேப்ஷனை போட்டு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. தினகரனை திறந்தா ஒரு ஆஃப் பேஜுக்கு விஜயனோட ஆர்டிகல் இருக்குது. அதில் ஒன்று கூட பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக கிடையாது, எல்லாமே நெகட்டிவ். அதில் என்னென்னா இந்த செயின் திருட்டு நடந்துச்சு, ஆம்புலன்ஸ் மேலே ஏறி நிற்கிறாங்க, வழி விடலை, சனிக்கிழமை மட்டும்தான் இவர் வருவாரா, அனுமதி முப்பது நிமிஷம் கொடுத்துருக்காங்க, ஆனால் பத்து நிமிஷம் தான் பேசியிருக்காங்க, கோவிலை மறைச்சி பேனர் வச்சுருக்காங்க, கோவில் மேலே செருப்பு போட்டு ஏறி நிற்கிறாங்க, உத்தரவு மீறிய ரசிகர்கள், அரசு அலுவலகத்தோட கேட்டை உடச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் குவிந்த ரசிகர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக ஒவ்வொரு பாயிண்டாக போட்டு எழுதியிருக்காங்க. சின்ன சின்ன பாக்ஸில் விஜயனோட படம் பெருசாக போட்டிருக்காங்க. உள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கையை கட்டி உட்காந்துக்கிட்டு அவர் அந்த வீடியோ கொடுத்தாருன்னு சொன்ன தெரியுமா, அது பெரிய ஆர்டிக்கலாக கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க.